Remax, my device, my life, coming soon. A best online shopping site for women, vika boutique dot com.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech Aerospace.
சில ஃபுட்டு ஒத்துக்கும், சில ஃபுட்டு ஒத்துக்காது.
மீல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிடும்போது அவருக்கு எதுவுமே சஃபர் ஆனதில்லை. பட் இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது ரொம்ப ஏப்பமாக வரும். அப்படி இல்லாட்டினா லூஸ் மோஷன் நிறைய வாட்டி போயிட்டு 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 அதெல்லாம் தான் அவரோட அதெல்லாம்.
இந்த இடத்துல என்னால் முடியவே இல்லை ப்ரோ, ஒரு ரெண்டு நாளாக ஒரு மூணு நாள் உடம்பு சரியில்லை ப்ரோ அப்படின்னா எந்த இடம் சொல்லுவீங்க?
எஸ்பெஷலி ரெஸ்டாரண்ட்ஸில் நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஒரு சில ஸ்டார் ஹோட்டல்ஸே நடந்திருக்கு. சென்னையிலேயே டாப்பாக இருக்க Starhotels நடந்திருக்கு.
மேக்ஸிமம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடும்போது மட்டும் தான் அவருக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. அவரோட நெகட்டிவ் கமெண்ட்னா அந்த ஒன்று தான், ஓசியில சாப்பிட்றான் ஓசியில சாப்பிட்றான். அது வந்து எனக்கு பிடிக்காது. நானே சொல்லுவேன், ஏதாவது திட்டி கூட போடுங்க.
இப்போ எங்கள் வீட்டில் வந்து இப்போ எவ்வளோ ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு வாய் சாப்பாடு போட மாட்டோமா போட மாட்டோமா? நான் வந்து நான் நீங்கள் போட மாட்டீங்களா? போடுவீங்களா? ஸோ அந்த தாட்டில் தான் அந்த கடைக்காரங்க எங்களை ட்ரீட் பண்ணுவாங்க.
உங்கள் சாப்பாடை சாப்பிட்டுட்டு இவர் என்ன சொல்லுவார்?
எதுவுமே சொல்ல மாட்டார். அதுதான் ப்ராப்ளமே. ஏங்க அதுல உப்பே இல்லையேங்க அப்படின்னா.
நடுவில் ஒரு பத்து வருஷம் எங்கள் அப்பாட்ட பேசல. வந்து எனக்கு ஞாபகம் இருந்து என்னை ஹக் பண்ண முதல் டைமு ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு கூட கிடையாது, என் கல்யாணத்தன்னைக்கு அவர் என்னை ஹக் பண்ணாரு.
எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு அவங்கள?
ஏன் ப்ரோ நீங்க இதெல்லாம் கேட்குறீங்க? எனக்கு எதுவும் சொல்றது தெரியல ப்ரோ.
அவர் என் லைஃப்ல கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப பெரிய இதுதான்.
ஏரியா ஏரியாவை போயிட்டு கண்டதை சாப்பிட்டுட்டு நல்லதையும் சாப்பிட்டுட்டு ரிவ்யூ பண்ணுறதுக்கு இந்த இப்போ யூடியூப்பில் பார்த்தா இதோ உங்களுக்காக இந்தாங்க அதாங்க சொல்லி ஒரு கப்புள்ஸ் விளாக்லாம் போடுவாங்க. அது அதிகமாக வியூஸ் போகும்ல, உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
ஆ ப்ரோ எனக்கு கப்புள் விளாக்ஸ் வந்து தப்பா ரைட்டான்றதுல என்னுடைய பாயிண்டே கிடையாது. நம்ம ஒரு ஜேர்னி ஸ்டார்டிங்லேருந்தே வந்து இந்த ஃபுட் பண்ணணும் அப்படின்றது ஒரு பேஷனாக இருந்து, ஸோ யூனிக்காக பண்ணணும் இந்த பட்ஜெட் ஃபுட் கேட்டகரியோட பண்ண ஆரம்பிச்சது.
ம். ம்.
ஸோ இதை வந்து நாங்கள் அது கூட மர்ஜ் பண்ணி பார்க்கணும் என்றைக்குமே நினச்சது கிடையாது.
ம்.
அது ஒரு ட்ராக், இது ஒரு ட்ராக், அப்படி தான் பார்க்குறது.
ம்.
அதனால நம்ம வேலை நம்ம கரெக்டாக பண்ணுறோம். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கணுன்னுலாம் தோணும்.
ம்.
ஸோ அந்த ஸ்டைலில் பண்ணி பார்க்கணுன்னுலாம் ஒரு ஒரு ஆசை வரும், எல்லாருக்கும் வர மாதிரி வரும்.
ம்.
பட் என்னன்னா நம்ம நம்ம ஒரு நம்ம ஒரு விஷயத்துல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிறத விட்டுட்டு, அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே பச்சை நல்லா பசுமையாக இருக்கு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன்னா, ஸோ இந்த கரையிலேருந்து நான் என்னோட காலை எடுத்துருவணும் அப்படின்ற ஒரு தாட்டு.
ம். ம். ம்.
அதனால நம்ம பண்ணுறதை சரியாக பண்ணுவோம்.
ம். இவர் எல்லா கடையிலையும் போய்ட்டு ரிவ்யூ பண்ணுறது வழக்கமாக இருக்கும். அது சரியில்லை, இது சரியில்லை, இது சூப்பராக இருக்குது, அது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறது வந்து இவருடைய வழக்கமாக இருக்கும். உங்கள் சாப்பாடை சாப்பிட்டுட்டு இவர் என்ன சொல்லுவார்?
எதுவுமே சொல்ல மாட்டார். அதுதான் ப்ராப்ளமே.
என்ன ப்ரோ வீட்டுக்கு மட்டும் இப்படி பண்ணுறீங்க?
வெள் வெளியிலயாவது வெளியிலயாவது அது இதுன்னு கரெக்டா சொல்லிடுவாரா?
இல்லை நான் ஏதாவது ரிவ்யூ பிரச்சனை இருக்கும்.
ம்.
இங்க நல் நம்ம ஒரு டிஷ்ஷை நல்லாவே பண்ணலனாலும் ஏங்க நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டா, ஆ சூப்பரா இருக்குமா, ஆ நல்லா இருக்குமா அப்படின்றாரு.
ம். ம்.
ஏங்க அதுல உப்பே இல்லையேங்க அப்படின்னா, உப்பா நீ போடலையா, சரி பரவாயில்லம்மா ஓகே.
ம்.
அவ்வளோதான். வீட்டில் வந்து பெருசாக ரிப்ளேஸ் கிடையாது.
ஆ
ம்.
நேற்று கூட என் தம்பி மும்பைலேருந்து வந்தான். வரும்போது எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தான்.
ம்.
இவங்கெல்லாம் ட்ரெஸ் போட்டு நான் இங்கே தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், சேரில் பக்கத்தில் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆ. ம்.
இவங்க எல்லாரும் வந்து வந்து என்கிட்ட வந்து காமிச்சு காமிச்சு நல்லா இருக்கா, சூப்பர் சூப்பர்
பார்க்கவே மாட்டாரு.
ப்ராப்ளம் என்னன்னா பார்க்கவே மாட்டாரு.
என்ன போட்டாங்கன்னு எனக்கு வரைக்கும் தெரியாது.
பார்க்காமலே ஆ நல்லா இருக்குமா அப்படின்றாரு. நம்ம ரெண்டாவது வாட்டி ஏங்க நிஜமாவே நல்லா இருக்கானா, இதுவா பாட்ட ஃபர்ஸ்ட் நீ இதையா போட்ட, இது நல்லாவே இல்ல, அப்புறம் ஏன் பார்க்கவே மாட்டாரு.
உங்களுக்கு கோவம் இருக்குமா? என்ன ஊர் ஊரா போய் ரிவ்யூ பண்றீங்க, எனக்கு ஒரு ரிவ்யூ பண்ண மாட்டீங்களா, என்ன நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டீங்களா, அந்த மாதிரி.
ஸோ அப்ரிஷியேட் பண்ணிடுவேன்.
ம்.
அது அப்ரிசியேஷன்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன்
இப்போ அவங்க சொல்றாங்க உப்பே இல்லை, அவங்களுக்கே தெரியுது. அதை ஃபேக்காக ஒரு அப்ரிஷியேட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி கோவம் வருமா வராதா?
ப்ரோ. நான் அப்படிதான் ப்ரோ. ஒரு சில நேரத்தில் இவங்களோ எங்கள் மம்மி ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீ வெளில போயிட்டு நீ வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ற, நாங்கள் சேர்ந்தானா நீ குறை சொல்றேன்னு சொல்லிடுவாங்க ப்ரோ. அதனாலேயே நான் வந்து நான் கவனம் விட்டுருவேன்.
இப்போ ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்கிறப்போ ரெவன்யூ வந்து மந்த்லி மந்த்லி வருமா வராதா, இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் தான் இருக்கும். அது கிளிக் ஆகணும், அது வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும், இந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கான ஃபேக்டர் தான் அது. நீங்கள் எப்படி அவர் மேலே ஹோப் வச்சுருந்தீங்க?
நமக்கு வந்து ஒரு மந்த்லி இன்கம் நமக்கு வேணும், இது எப்படி நமக்கு தெரியாது, இது வேண்டாம் நமக்கு, இது வந்து நம்ம ஏதாவது பண்ணி ஏதாவது இதாச்சுன்னா நம்ம ரெண்டு பேரோட லைஃப் தான் சஃபர் ஆகும், வேண்டாம் அப்படின்னா அவர் சொன்னாரு, இல்லை ஷப்னம் நீ பாரு கிளிக் ஆகும் இது, நம்ம நானும் அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நீ பண்ணலாம், நம்ம நீ நம்பி இறங்கு அப்படின்னாரு. ஸ்டார்டிங்ல இல்லதான், ஸ்டார்டிங்ல ஒண்ணுமே இல்லை. அவரோட லோ டேஸ்லலாம் இருந்திருக்கா, லோ டேஸும் அவரு சே எதுவுமே கிளிக் ஆக மாட்டேது அப்படின்லாம் சொல்லுவாரு. சரி போகும்பா, வெயிட் பண்ணுங்க, எடுத்த உடனே எல்லாமே பண்ணோம்னா வர முடியாது, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஆனா அவர் சொன்னதுதான், அவரோட இன்ஸ்டிங்க்ட் கரெக்டா இருந்துச்சு, ஒர்க் அவுட் ஆச்சு. அவர் சொன்னாரு ஸ்டேபிளா போகும் ஷப்னம் நீ பாரு அப்படின்ட்டு. He proved it.
இப்போ நிறைய இடத்துல அவர் சாப்பிட்றாரு, சில ஃபுட்டு ஒத்துக்கும், சில ஃபுட்டு ஒத்துக்காது. இவர் அதை கஷ்டப்படும் போது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ரொம்ப அது என்ன சொல்றது, கேஸ்ட்ரிக்ஸ் ப்ராப்ளம் ரொம்ப வரும். ஏன்னா எதையாவது மீல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிடும்போது அவருக்கு எதுவுமே சஃபர் ஆனதில்லை.
அது வரும்
மேக்ஸிமம் அவர் அவர் என்ன சொல்றது, கொஞ்சம் பாடி கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். பட் இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அவருக்கு ஒன்றும் முடியாது, ரொம்ப ஏப்பமா வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அப்படி இல்லாட்டினா லூஸ் மோஷன் நிறைய வாட்டி போயிட்டு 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 அதெல்லாம் தான் அவரோட அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணுவோம். அது மட்டும்தான். மற்றபடி அவர் சேஃப் தான். பட் ஸ்டில் வந்து நம்ம ரொம்பவும் கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது இல்லையா? ஸோ அது மட்டும் தான் பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். Because நமக்கு இப்போ ஏஜும் ஆகுது, ஒரு லெவலுக்கு மேலே நம்ம சாப்பிட்டா நமக்கு என்ன வியாதி வரும்ன்றது நமக்கே தெரியாது.
அடிக்கடிலாம் அந்த இந்த ப்ராப்ளம்லாம் ரெகுலராலாம் நடக்காது. இந்த ப்ராப்ளம்லாம் சொன்னது ரெகுலராக நடக்காது. எப்பயாவது அக்கேஷனலாக நடக்கும். ஒரு சில ஸ்பாட்ஸ்னால நடக்கும். இல்லைன்னா வந்து நம்ம வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வீடியோ ஒரு இப்போ ஈவினிங்லேயே ரெண்டு மூணு வீடியோலாம் பண்ணுவோம். இப்போ அவன் இருக்கான் இல்லையா, எங்கள் நானும் எல்லாம் மதுரை இந்த கோவை இங்கெல்லாம் போகும்போது ஒரு நாளில் ஏழு எட்டு பத்து வீடியோலாம் எடுத்துருக்கோம். ஒரே நேரம் ஒரே நேரம் பத்து வீடியோ எல்லா இடத்துலையுமே. இப்போ இந்த இது ஒரு சின்ன டேபிள், இந்த மாதிரி ஒரு மூணு சைஸ் டேபிள் நிறைய ஃபுட் இருக்கும், சாப்பிடுவோம். அந்த மாதிரி டைம்ல இருந்தால் ரொம்ப அந்த கஷ்டங்கள், இந்த சாப்பாடு ரிலேட்டடாக கஷ்டங்கள் நடக்கும்.
இந்த இடத்துல என்னால் முடியவே இல்லை ப்ரோ, ஒரு ரெண்டு நாளாக ஒரு மூணு நாள் உடம்பு சரியில்லை ப்ரோ அப்படின்னா எந்த இடம் சொல்லுவீங்க?
நிறைய இருக்கு ப்ரோ. அதனால நம்ம சொல்றதுனால இன்னொருத்தவங்களுக்கு பாதிப்பு நடக்கும். அதனால
இல்லை இல்லை, பிளேஸ் சொல்ல வேண்டாம், சும்மா மேட்டர் சொன்னாலும் ஓகே.
நிறைய நிறைய இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கு.
ம்
எஸ்பெஷலி ரெஸ்டாரண்ட்ஸ்ல நிறைய இடத்துல நடந்திருக்கு.
ஒரு சில ஸ்டார் ஹோட்டல்ஸே நடந்திருக்கு. சென்னையிலேயே டாப்பாக இருக்க Starhotels நடந்திருக்கு.
ம்.
சொன்னேன்னா தெரிஞ்சிடும் ஈஸியாக, அதனால வேணாம் விட்டுருவாரு.
ஆனால் மூணு நாள் நல்லா கஷ்டப்பட்டுருக்கீங்க.
நடந்திருக்கு. மோஸ்ட்லி ஸ்ட்ரீட் ஃபுட்ஸில் நடக்கும். Street foods it's rare case. Like எப்படின்னா ரொம்ப ரொம்ப ஓவர் ஃபேட்டாக அந்த மாதிரி சாப்பிட்றோம், ரொம்ப வந்து என்ன சொல்றது, ரொம்ப அந்த ஃபேட்டி ஆயிலி அந்த மாதிரி போகும்போது சம்டைம் நடக்கும், சம்டைம் நடக்காமையும் இருக்கும்.
ம் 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 இது உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கீங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா?
இல்ல, அது அவரோட பேஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதுல போயிட்டு இல்ல இதை பண்ணாத, இதை இதுக்கப்புறம் விட்டுடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
because எல்லாம் அவர் சொன்ன மாதிரி மேக்சிமம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடும்போது மட்டும் தான் அவருக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு.
ம் ம்
because அவர் முன்னாடியெல்லாம் ரிவ்யூ முடிச்சுட்டு ஃபுட்டை வந்து வீட்டுக்கு தான் எடுத்துட்டு வந்திருந்தாரு, வேஸ்ட் பண்ண மாட்டார்.
ம்
இந்த நிறைய வீடியோஸ்ல சொல்லுவாங்க, நீ கீ கீழே தானே போடுவ, நீ கீழே தானே கொட்டுவ அப்படின்ட்டு கமெண்ட். Because அவரோட இதை வந்து நானுமே கொஞ்ச நாள் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ பார்க்கும் போதெல்லாம் கமெண்ட் எல்லாம் வந்து நீ ஓசியில தான் சாப்பிட்ற, நீ காசு கொடுக்க மாட்டேற, அது எங்களுக்கு தான் தெரியும், நாங்க என்ன பண்றோம் அப்படின்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்
Because நாங்க ஒண்ணு அவர் கீழே கொட்டுவாரு அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க.
ம்
கீழே கொட்டுறதெல்லாம் கிடையாது, சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு வந்து அதெல்லாம் எங்க வயிற்றுல தான் அவர் போட்டுட்டு இருந்தாரு.
இவங்க வீட்டுக்கு போவோம், இல்லை அவங்க வீட்டுக்கு போவோம்,
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
ம்
எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடும்.
இங்க நானே
அந்த சும்மா போட்டு வேஸ்ட்லாம் அது வரைக்கும் நாங்கள் பண்ணதே இல்லை.
ம் ஃபுட்டை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. ப்ரோ, இப்போ பார்க்கும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்பலாக தான் தெரியுறீங்க. நான் இவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ லவ் மேரேஜா ப்ரோ அப்படின்னு. அது லவ்னு சொல்ல முடியாது ப்ரோ, அரேஞ்ச் மேரேஜ் சொல்ல முடியாது ப்ரோ அப்படின்னா சொன்னார் அவர்.
அவர் வந்து எனக்கு செவன் இயர்ஸா தெரியும். இப்போ டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. செவன் இயர்ஸா அவர் எனக்கு தெரியும். அவரோட ஆ அவரோட எல்லா பர்த்டேக்கும் நான் கால் பண்ணி விஷ் பண்ணுவேன்.
லெவன் இயர்ஸ் ஆயிடுச்சோ? டுவெண்ட்டி ஃபோர்ல
ஆஸ் அ ஃப்ரெண்ட், தெரியாது ஃப்ரெண்டு தான் அவர். என்னை பத்தி
என்ன தெரியாது, ஃப்ரெண்டு தானே, எனக்கு புரியல எப்படி
இல்ல, அவர் அவரோட பர்த்டே மட்டும் எனக்கு நல்லா தெரியும். நான் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, நான் எல்லார்கிட்டயுமே மிங்கிள் ஆவேன். அவரு ஆஃபீஸ் ஆஃபீஸ் என்னோட
எப்படி பழக்கம் உங்க ரெண்டு பேத்துக்கும்?
பேட்ச்மேட் ப்ரோ.
பேட்ச்மேட்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பேட்ச்ல போயிட்டு இந்த நான் நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஜாப் டெல்லுக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா, டெல்லில் போகும்போது டெல்லியில் இந்த ஜாயினிங் பேட்ச்மேட், அந்த
ம் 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 ம்
ஒன் மந்த் ம்
ட்ரைனிங் பீரியட் நடக்கும்ல, அந்த ட்ரைனிங் பீரியட்ல என் கூடயே ஜாயின் பண்ண என் பேட்ச்மேட்.
ஆமாம் ஆமாம். Okay okay okay.
One month தான் ட்ரைனிங்கு. அதுக்கப்புறமா அவரை வேற இதுக்கு பிரான்ச்சுக்கு மூவ் பண்ணிட்டாங்க, நாங்க வேற பிரான்ச்ல இருந்தோம். ஆஃபீஸ்ல அவ்வளோ பேசுவாரு இவர்.
ம் பெண்கள்கிட்ட
அதுதான் சொல்றல, அப்பப்போ
அப்போ
மட்டுமா இல்லை?
இல்ல இல்ல எல்லார்கிட்டயுமே இந்த பெண்கள் அந்த கான்செப்ட்ல இல்ல, எல்லார்கிட்டயுமே நல்லா பேசுவார், வாய் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
ஓகே. ஆ
Because நானும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான், அவரும் அப்படிதான் பேசுவாரு.
ம் ம்
ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியுது, இவ்வளோலாம் பேசின மனுஷனா இங்க வீட்டுல வாயையே திறக்க மாட்டாரு.
அது ஏன் எனக்கு புரியுது, எனக்கு புரியுது ப்ரோ.
ஏன் ஏன் திறக்க மாட்டாரு, ஏன் திறக்க மாட்டாரு? இப்ப கூட நான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருப்பேன், ஏங்க டென் இயர்ஸ்க்கு பிஃபோர் நீங்க வந்து இப்படி இருந்தீங்க, இப்ப பேசவே மாட்டீங்கன்னா.
ம் ம்
அப்புறம் தான் மாமி சொல்றது, அவங்க தங்கச்சி சொல்றது, எப்பவுமே நியாஸ் பேசவே மாட்டானே, அவன் அமைதியா தான் இருப்பானா. நான் பார்த்த நியாஸே ஒரு டிஃப்ரெண்டான நியாஸ், பேசிக்கிட்டே இருக்கிற நியாஸ் தான் நான் பார்த்தேன். இங்க வந்தா பேசாத ஒரு நியாஸை தான் காமிக்கிறாங்க. டெய்லியும் அப்படிதான் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ப்ரோ எல்லாரும் சொல்லுவாங்க ப்ரோ, கல்யாணத்துக்கு முன்னாடி அதிகம் பேசுறவங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பேசவே மாட்டாங்க, அந்த மாதிரியா?
இவங்க பேசணும்னா அங்க போயிருவாங்க. கிடையாது ப்ரோ. நான் பொதுவாகவே நான் வீட்லயே பேச மாட்டேன்.
ஆ ஆ
அவன் ஆக்சுவலி அவன்லாம் எங்கேயும் பேச மாட்டான். இவங்களும் இவங்க வெளில வந்தா இவங்க பேச மாட்டாங்க. இவங்கெல்லாம்
ம் இல்லை, அவங்க உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆனீங்களா, அந்த பையன் நல்லா பேசிட்டே இருக்காரு அப்படின்னு ஒரு சின்ன சின்னதாக கூட?
அவரும் நானும் சண்டை தான் போட்டிருக்கோம்.
ஆமா,
சண்டை அதான் சொல்றேன்ல, செவன் இயர்ஸ் வந்து எங்களுக்குள்ள எந்த கான்டாக்டும் இல்ல. பர்த்டே அப்போ மட்டும் தான் கால் பண்ணி, அதுவும் நான் கால் பண்ணி விஷ் பண்ணுவேன், thank you Shabnam அப்படின்வாரு, அவ்வளவுதான்.
அவர் விஷ் பண்ணுவாரா?
அவ அவருக்கு என் பர்த்டே டேட் கூட தெரியாது. பட் எங்க ரெண்டு பேருக்குமே ஒரே டேட்
ஒரே நாள் இருபத்தி நாலாம் தேதி பர்த்டே.
ஓ!
டேட் ஒன்று தான், மந்த் மட்டும் தான் வேற.
அப்படிங்களா?
So twenty four twenty four தான்.
ah.
அதனால எனக்கு வந்து அந்த தாட்ல நான் விஷ் பண்ணிடுவேன் அவருக்கு.
ம்.
அவருக்கு என் பர்த்டேவும் தெரியாது, என்னை பத்தி எதுவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சும்மா பேசும்போது ஓகே ஷப்னம் thank you, ஆ நல்லா இருக்கேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அது எப்படி ஆச்சு அப்படின்லாம் தெரியல.
ம்.
அது ஜஸ்ட்
அது ஒரு மாதிரி ஓகே கரெக்டாக கல்யாணம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு.
ம்.
அப்புறம் நேராக வீட்லேயே வந்து பேசி, வீட்லேயே அம்மா அப்பாலாம் அவங்க வீட்டுக்கு போய் பேசி தான் மேரேஜ்.
எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு அவங்கள?
ஏன் ப்ரோ நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க? எனக்கு எதுவும் சொல்கிறது தெரில ப்ரோ.
ப்ரோ இதுதான் ப்ரோ ஒரு ரொமான்ஸு.
ஐயோ இதெல்லாம் ஐயோ எனக்கு வரமாட்டேங்குதே ப்ரோ.
இப்பதான் ரொமான்ஸ்குள்ளே வர்றோம் நம்ம. உங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குறாங்க பாருங்க, வெட்கப்படுறாங்க அவங்க.
அதெல்லாம்
உங்களுக்கு வந்து எவ்வளோ பிடிக்கும், அவங்க எவ்வளோ முக்கியம்?
அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப சப்போர்ட்டிவ். ஏன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
ம்.
ஒரு சில நேரத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் எல்லாருக்கும் இருக்கும், அந்த மாதிரிலாம் எனக்கும் இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு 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 கம்ப்ளீட் ஒரு பேக்காக பார்க்கும்போது she understand me. உங்களால் அவங்க அவங்க முன்னாடி இருந்ததை நான் நான் ஃப்ரெண்டாக பார்க்கறத விட இப்போ பார்க்கும்போது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் எங்கேயோ இருக்குது. ஏதோ ஒரு பீக்கில் இருக்குது, ஒரு ஸ்பைக் மாதிரி, வீடியோ ஸ்பைக் மாதிரி வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு ஹை ஸ்பைக்கில் இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து ஹாப்பி தான். ஸோ ஆக்சுவலி என் ஒய்ஃபும் சரி எங்கள் அம்மாவுக்கும் நல்ல சப்போர்ட்டிவ். ஸோ எல்லாருமே மியூச்சுவலாக சப்போர்ட் இருக்கனால எனக்கு இந்த ஃபேமிலிக்குள்ளே வந்து பார்க்குற அந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அது லவ்வாகவும் சரி சென்டிமெண்டலாகவும் சரி எனக்கு அந்த ப்ராப்ளமே கிடையாது. I am getting more love than what I'm giving. நான் கொடுக்குறத விட எனக்கு நிறைய கிடைக்குது, அது அன்பாகவே.
அவர் சொன்ன மாதிரி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்குள்ள இருக்கும். ஆஹ் அவர் இவ்வளோ சொன்னதெல்லாம் நான் அதுக்கு கோப்ப பண்றேனா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் ஸ்டில் அவர் என் லைஃப்ல கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப பெரிய இதுதான்.
அடிக்கடி அப்பா அப்பான்னு நீங்க பேசும்போது, அப்பா வந்து உங்களுக்கு எமோஷனலா ரொம்ப கனெக்ட் ஆகும்.
ஆமாம் ப்ரோ, நான் ஒரு நடுவில் ஒரு பத்து வருஷம் எங்கள் அப்பாட்ட பேசல, பேச பேசாமல் இருந்தேன். நான் அது என் மேலே தான் தப்பு, நான் பேசாமல் இருந்தேன். பேசாமல் இருந்துட்டு அவர் இறக்குற டைம்ல என்கிட்ட நிறைய பேசிட்டாரா, அதனால அது ஒரு மாதிரி பயங்கர எமோஷன் ஆயிடுச்சு.
என்ன பேசுனாங்க?
நிறைய அவர் மனசில் இருந்ததெல்லாம் பேசினாரு, நான் பேசினப்ப பேசினாரு. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கொஞ்சம் நார்மலைஸ் ஆனார், பேரலைஸ் ஆகிட்டாரு. எங்கள் அப்பா வந்து எனக்கு ஞாபகம் இருந்து என்னை ஹக் பண்ண முதல் டைமு ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு கூட கிடையாது, என் கல்யாணத்தன்னைக்கு அவர் என்னை ஹக் பண்ணார். ஒரு ஒரு ரொம்ப நாள் பேசாமல் இருந்துட்டு ஒரு கனெக்ட் கிடச்சிட்டு டப்புன்னு உடஞ்சி போனோடனே அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக போச்சு.
இவருக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நீங்க பார்ப்பீங்களா? பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணும் அந்நேரம் வந்து?
அவரோட நெகட்டிவ் கமெண்ட்னா அந்த ஒன்று தான், ஓசியில சாப்பிட்றான் ஓசியில சாப்பிட்றான்.
ம்.
அது வந்து எனக்கு பிடிக்காது. நானே சொல்லுவேன், ஏதாவது திட்டி கூட போடுங்கங்க அப்படின்னா, ரொம்ப யாராவது வந்து வேண்டாம் காசு கொடுக்காதீங்க அப்படின்னாலும் அவர் கொடுத்துட்டு தான் வராரு. ரொம்ப வேண்டாம் அப்படின்னும் போது தான்
இவங்க பார்க்கல ஆக்சுவலி. அவன் ரோஹித் ஒரு ஒன்றரை வருஷமா இருக்கான்.
ம். ம்.
அவன் அவனுக்கு தெரியும், நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி காசு கொடுத்து வருவேன்.
ம். ம்.
வாங்கவே மாட்டாங்க.
ம்.
வாங் நான் அவங்க என்னன்னா, இப்போ நீங்கள் இங்கே வந்து இங்கே இப்போ எங்கள் வீட்டில் வந்து இப்போ எவ்வளோ ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு வாய் சாப்பாடு போட மாட்டோமா போட மாட்டோமா, நான் வந்து நான் நீங்கள் போட மாட்டீங்களா, போடுவீங்களா?
ம். ம். ம்.
ஸோ அந்த தாட்டில் தான் அந்த கடைக்காரங்க எங்களை ட்ரீட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அது எனக்கும் புரியுது.
ம்.
பட் இருந்தாலுமே நம்ம ஒரு பப்ளிக் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, ப்ளஸ் வந்து நமக்குன்னு ஒரு ஒரு எத்திக் வச்சுக்கணும் அப்படின்றது எனக்கு ஆரம்பத்துலேருந்தே உண்டு.
ம். ம்.
ஆரம்பத்துலேருந்தே நம்ம என்னோட ஃபர்ஸ்ட் எத்திக் என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம். இது என்னுடைய ரொம்ப பெரிய இந்த இந்த ஃபீல்டில் நான் வச்சிருக்க முதல் எத்திக்.
ம். ம்.
ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு நம்ம இன்னைக்கு இல்லை என்னைக்கு வளர்ந்தாலும் சப்போர்ட் பண்ணோம். அது கம்மியாக இருக்கும் சரி, இப்பயும் சரி, நான் அது பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னொன்று வந்து ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம போகிறோன்னா அந்த இடத்துக்கு நம்ம பே பண்ணி தான் சாப்பிடணும், சும்மா சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
இதை வந்து நான் இப்போ வந்து நிறைய ரீல்ஸ் தான் வருது, அப்போ வந்து ரீல்ஸே கிடையாது இல்லையா?
ம். ம்.
அப்பயே நாங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பார்த்துருக்கேன். நான் டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன்லேயே பார்த்துருக்கேன். ஒரு சில பேர் வந்து பையன் மாதிரி இப்போ அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணி கொஞ்சம் எமோஷன் ஆக்கி அந்த இடத்துல நான் மேபி கொடுக்காம வந்திருக்கலாம், மேபி இருக்கலாம்.
ம்.
நான் அப்படி இல்லை, மொத்தமாக இல்லை, ஜீரோவெல்லாம் இருக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா ஒருத்தவங்க வந்து நான் பண்ணிட்டு எனக்கு திருப்பி ஜிபே போட்டு விட்டவங்கலாம் கூட உண்டு.
ம்.
நான் இந்த ஃபீல்டில் நான் பார்க்குறேன், இதை அவனே பார்த்துருக்கான். நான் என்ன சொல்லுறது, இவங்களுக்காக இங்கே இருக்காங்க, அவன் கூட ஃபீல்ட்லேயே இருக்கான்.
இல்லை, இப்போ ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு. குயிக்காக ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க அந்த மாதிரி ஒரு கேம் குயிக்காக டக்கு டக்குன்னு முடிச்சலாம் ரேபிட் ஃபயர் மாதிரி. இவருக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட் என்ன?
Biryani.
அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்? சாப்பிடுவாங்க.
ஆ அத்தை ரொம்ப பிடிக்கும்.
அத்தோ. ஓகே. அவருக்கு பிடிச்ச மூவி?
மூவியா?
இந்த படம் பார்த்தா எப்போனாலும் உட்காந்துருவார், எப்போனாலும் அந்த படத்தை உட்காந்து பார்ப்பார்.
என்ன படங்க?
என்ன உங்களுக்கே ஆகும் இல்லையா?
அப்படி ஒன்று இல்லவே இல்லை ப்ரோ.
சரி, அவர் பிடிச்ச ஃபேவரட் ஆக்டர்?
தளபதி விஜய்.
விஜய்.
ம்.
உங்களுக்கு?
இவங்களா சூர்யா.
சூர்யா. அவங்களுக்கு பிடிச்ச பிளேஸ்?
போன ஆசைப்படுற பிளேஸ் நான் தான் வந்து துபாய் கூட்டு போறேன்னு சொன்னேன், இன்னும் கூட்டிகிட்டு போகல, சீக்கிரம் கூட்டிகிட்டு போகணும்.
ஓகே, உங்களுக்கு அங்கே தான் துபாய் போகணுன்னு ஆசையா?
துபாய்னு இல்லை, எங்கனாலும் ஓகே தான்.
ம். எங்கேனாலும் ஓகே.
ம்.
சரி, நீங்கள் ரொம்ப நாளாக இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
வீக்லி வீக்லி வெளியில கூட்டு போக சொன்னா அவர் சொல்றாரு, அம்மா நான் ஒரு வந்து யூடியூபர்மா, நான் என்ன சொல்றது, ஏன் எல்லாரும் நான் சொல்லுவேன் நைன் டு ஃபைவ் ஜாப் போறவங்க கூட வீக்கெண்ட் ஆனா ஃபேமிலியை கூட்டிட்டு போறாங்க.
ம். ம். ம்.
Nine to five job Saturday சண்டேல தான் போக முடியும்.
ம்.
உனக்கு நீ இப்படி சொன்ன உடனே நான் கிளம்புவேன்னு.
ம்.
கிளம்பவே மாட்டாரு. ஆனா சொல்லிடுவாரு வெளில போலாம். ஆ ஓகே.
உண்மையாக சொல்லணுமா ப்ரோ, லாஸ்ட் ஒன்
ம்.
ஆ
இயர்ல என் ஒய்ஃபை விட அவன் தான் ப்ரோ என் பைக்ல அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்கான்.
ஆ.
Remax, my device, my life, coming soon. A best online shopping site for women, V K boutique dot com.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech Aerospace.